காடகத்து குறும்பா, கொடுங்கல்லூர் பகவதி காடகத்து குறும்பாவோட விசேஷப்பட்ட பூஜா முறைகள் தெரியணுமா இருந்தால் மட்டும் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணால் போதும்.
അമ്മേ ദേവിയേ കാളിയേ തന്നാരങ്കാളിയേ കൊടുങ്ങല്ലൂരമ്മ ഭഗവതിയേ ശരണം. അമ്മേ കുടികൊള്ളണം തായേ ഊരകത്തമ്മ തിരുവടി ശരണം തരണം.
தேவையில்லைன்னா விட்டுடுங்கோ. ஏன்னா காடகத்து குறும்பா அவ்வளோ சீக்கிரமாக யாருக்கும் வசியமாகாத தேவதை.
കാളി ഭദ്രകാളി മഹാകാളി രുദ്രകാളി കണ്ടേങ്കാളി ശരണം തരണം. അമ്മേ ഭഗവതി നാട് തെളിയണം, വീട് തെളിയണം, ദിക്ക് തെളിയണം, കുലം തെളിയണം.
அப்படி வசியமாக்கணுமா இருந்தால் ஒரே ஒரு மந்திரம்தான் இருக்குது.
തെക്ക് വടക്ക് പടിഞ്ഞാറ് കിഴക്ക് കുടികൊള്ളും ഭദ്രകാളി അംബികേ ശരണം.
அந்த மந்திரத்தால் மட்டும்தான் குறும்பா தேவியை வசியம் பண்ணலாம். நார்மலி வந்து
അമ്മേ ശരണം.
ஐயா வணக்கம் ஐயா. அசோக் குமார் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இன்னும் ஒரு நிறைய மக்களோட ஒரு கேள்வியாகவே இது இருக்குதுங்க ஐயா. நான் நிறைய பேர்கிட்ட வந்து கேட்கும்போது இந்த ஆன்மீகத்தை பற்றி பேசும்போதும் மாந்திரிகத்தை பற்றி பேசும்போதும் அவங்களோட ஒரு கேள்வி அது எனக்குள்ளவும் இருக்குது. அதையும் நான் உங்ககிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறேங்க ஐயா. ஏன்னா ஆன்மீகன்றது வந்து மனிதர்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன? என்ன அவங்க பிறப்பாலேயே அந்த ஆன்மீகத்தோட கனெக்டிவிட்டி இருக்குங்களா? இல்லை அவங்க பிறந்து ஒரு ஒரு பருவ மாற்றங்கள் அடைந்த பிறகு தன்னோட ஏக்கத்துக்காக நினைக்கிற விஷயங்கள் நடக்கலைன்றதுனால ஆன்மீகத்துக்குள்ளே வராங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இது நிதர்சனமான உண்மை எதுங்க ஐயா?
இதுக்கு அதீவ ரகசியமான சில விஷயங்கள் நான் சொல்லலாம். பிறப்பால் நமக்கு ஆத்மீயம் இருக்குது நம்மளோட உள்ளால். ஏன்னா அந்த உள்ளால் இருக்கிற ஆத்மீயம் தான் நம்மளை தேடலில் கொண்டு வைக்கிறது. தேடுதல் வந்து எப்போவுமே நம்ம ஒரு வழியில் கொண்டு வந்து தேடுதல் வச்சு தான் அதோட அர்த்தம் வந்து ஏற்கனவே இந்த கேள்வி நமக்கு மனசில் இருக்குது. ஆனால் குழந்தையா வயிற்றில் இருக்கும்போது தேடுதல் வரும். நான் எதுக்காக இந்த வயிற்றில் வந்து பிறந்தது, நான் இந்த பெலூனுக்குள்ளால் ஏன் படுத்துட்டு இருக்கிறோம், இவ்வளோ ஸ்பெர்ம்ஸ் வந்து கொலை பண்ணி நான் எதுக்காக ஃபஸ்ட் அச்சீவ்மெண்ட்டாக இந்த தாயோட வயிற்றில் பிறக்கிறோம், இனிமேலே இந்த மாதிரி ஒரு பிறப்பு எனக்கு தேவையில்லை, இதோட என்னோடய பிறப்பு அறுத்து முன்னாடி வரணும். இதுதான் ஒரு சாபம் பண்ணிட்டு தான் வயிற்றிலேருந்து வெளியில் இறங்குறது எல்லா குழந்தையும். சில குழந்தைகள் வயிற்றில் வச்சு இறந்து போவாங்க, சில குழந்தைகள் வேறு ஏதாவது ஊனங்கள் வரும். இந்த ஊனங்கள் வர்றதை வந்து கரெக்டான தேடுதல் இல்லாத இருக்கிறவங்களுக்கு தான் ஊனதம் வர்றது. அப்போ அது வந்து முன்பிறவியில் வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம், அல்லாட்டி நம்மளோட ஆன்சஸ்டர்ஸ் வந்து ஏதாவது ஆக்சுவலி வந்து பூமியோட அட்டாச் பண்ணும்போது தான் இந்த தேடுதல் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அம்மாவோட பால் குடிக்கும்போது தேடுதல் ஆரம்பமாகும். ஏன்னா அம்மாவுக்கு வந்து நிறைய தேடுதல் மனசில் இருந்துகிட்டு இருக்கும். பட் அது எக்ஸ்ப்ரெஸ் பண்ண அம்மாவுக்கு தெரியாது. நிறைய தேடுதல்கள் அப்பாவோட மனசில் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா கல்யாணம் பண்ணுறோம், குழந்தை பெற்றோம், குழந்தைக்கு வாங்க ஃப்யூச்சரில் என்னெல்லாம் சேர்க்க முடியுமோ காசு, பணம், வஸ்து, ஜாமியம் எல்லாமே சேர்த்து வச்சு இனி வாரம் 5 தலைமுறைக்கு என்னெல்லாம் சாப்பிட முடியுமோ அதெல்லாம் தேடி வைக்கிறதா ஒரு அப்பாவோட எண்ணம், அம்மாவோட எண்ணம். ஆனால் இந்த ஆத்மீயமாக உள்ள தேடுதல் அவங்களோட மனசில் ஏற்கனவே இருக்கும். குழந்தை வந்து எப்போ இந்த பூமியில் வந்து இந்த வாயுவில் அட்டாச் ஆகினதோ அதில் இருந்து அந்த குழந்தைக்கும் தேடுதல் வரும். சின்ன வயசில் வந்து நிறைய குழந்தைகள் அழும் வித்தவுட் எனி ரீசன். நம்மளே நினைக்கும், எதுக்கு இந்த குழந்தை அழுதுட்டு இருக்கு, தொட்டிலில் படுத்துட்டு இருக்கும்போது டைமுக்கு டைமுக்கு பால் கிடைக்கிறது, சாப்பாடு கிடைக்கிறது, பின்ன எதுக்கு இந்த குழந்தை அழுறது? அது வந்து அந்த டைமில் தன்னோட மைண்டில் வந்து தேடுதல் ஆரம்பிக்கிறதுனால, ஐயோ நான் எதுக்காக இங்கே வந்து பிறந்தோம், நான் தப்பான ஒரு இடத்துல வந்து பிறந்தோம், நான் ஒரு அடிமை மாதிரி இந்த தொட்டிலில் படுத்துட்டு இருக்கிறோம், இதெல்லாம் ஒரு தேடுதலோட ஆரம்பமாகும். இந்த தேடுதல் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் நம்மளோட ஹையர் லெவலில் கொண்டு போயிடும். அந்த ஹையர் லெவலில் வந்து 5 வாட் இருக்குது, 5 ஹவு இருக்குது. What to do, what is the process for doing, what is the ultimate goal, what is the elements of this goal, what makes me to achieve this goal. 5 how we attain the goal, how we get into that goal, how the process will be done, how this aesthetic thoughts comes from, how the spiritual talks came to me. இந்த மாதிரி 5 கேள்விகள். நான் வாட்டு சொன்னதோட நேர ஆப்போசிட்டாக ஹவு. இந்த 5 தேடுதல் வந்து நம்மளோட மனசில் உருவாகும். அந்த ஹவ்வும் வாட்டும் வச்சாக்கும் நம்ம பின்ன ட்ராவல் பண்ண வேண்டியது. அப்போ இடையில வந்து ஹவ்வும் வாட்டுலேயும் வந்து ஹவ்வையார் ஹூம்னு சொல்கிற ஒரு எலமெண்ட் வரும். அப்போ who is the process doing and I am the process doing, then how can I be I? நான் எதனால் நான் ஆகும், எப்போ ஆக்கும் நான் ஆகிறது? ஸோ ஐன்னு சொல்கிற நான் எங்கே இருந்து வந்தோம், ஐன்னு சொல்கிற நான் எங்கே போகிறோம், ஐன்னு சொல்கிற நான் என்ன அச்சீவ் பண்ணது, ஐன்னு சொல்கிற நான் அச்சீவ் பண்ண முடியுமா இல்லையா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள். இதுக்கப்புறம் டூ what, நம்மளால் இது டூ செய்ய முடியுமா, செய்ய முடியுமா, என்ன செய்ய முடியும்? டூ what, என்ன செய்ய முடியும்? ஔவை, ஆதம் ஔவை, Adam. Adam means what? Add on this process, add on now, that's the Adam. Adam சொல்லும்போது நீங்கள் நினைக்க ஏதோ ஒரு மனுஷ உருவம் பைபிளில் இருக்குது, அதாகும் how I, how I இதாக்கும் ஆடத்தோட master answer. ஏன்னா how I do this one, how I can do this one, how I will be doing this, how I, இதுதான் how I. Okay, Adam, add am, add am, அதாவது நான் என்னை ஆட் பண்ணால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். நான் சொல்கிற ஈகோயை வந்து நான் ஆட் பண்ணால் தான் இதெல்லாம் செய்யும். இதாக்கும் பைபிளில் சொல்கிற ஆதம் ஔவை. அல்லாமல் ஒரு ஆதமுக்கும் ஒரு ஔவைக்கும் ஒரு ரெண்டு குழந்தைகள் பிறந்தது, அந்த குழந்தைய பின்ன திருப்பி ஜென்ரேஷன் எப்படி வரும்னு கேட்டால் கிறிஸ்டியன்ஸு வெக்கப்பட்டு மானப்பட்டு தலையில் முண்டு போட்டு ஓட வேண்டி வரும். ஏன்னா சொந்த தாயை வந்து செக்ஸ் பண்ணி அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்கணும்னு சொன்னால் அதெல்லாம் ஒரு நியாயமாக? எந்த எலமெண்ட்ஸாக இருந்தாலும் அனிமல்ஸுக்கு கூட சொந்த தாயை திரும்பி தெரியும், இது என்னோடய தாய், எனக்கு பால் தந்த தாய். அப்போ அந்த தாயோட ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸ் வைக்கிறதுக்கு very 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 small minute ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸ்னு சொல்கிறதே வந்து ஆக்சுவலி வந்து she is not a full mother, அதனாலேக்கு அந்த ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸும் வந்தது. அப்போது இந்த ஆட் ஆம், ஆட் ஆம் எல்லாத்துலேயும் என்னை நீ ஆட் பண்ணு, ஆட் தம்.
ஆட் ஆம் தம், என்னை நீ ஆட் பண்ணு அவங்கள கூட. ஆடம், என்னை நீ அவங்கள கூட ஆட் பண்ணு. இவங்கள கூட தேடுதல், பஞ்சபூதங்கள், அக்னி, வாயு, ஜலம், இந்த மாதிரி பஞ்சபூதங்களில் என்ன நீ ஆட் பண்ணு. அப்போ உன்னோட பிறவி ரகசியம் உனக்கு தெரியும். ஔவை நான் யார் அது அப்போ தெரியும். இதாக்கும் பைபிள் சொல்கிறேன். இது ஹீப்ரூ லாங்குவேஜ்லேருந்து தமிழ்லேயோ மலையாளத்துலேயோ வந்தபோது இதோட அர்த்தமெல்லாம் மாறிப்போச்சு. அது ஒரு கதையாக வந்து இதுதான் பாகவதத்திலையும் சொல்கிறது. ஓம் நமோ நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிருதிதாம் புராண முனினம் மத்தியே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணிம் பகவதிம் அஷ்டாதசாத்வாயனிம் அம்பத்வாமனுசந்ததாமி கீதாமிருதம் துகே. சர்வ உபனிஷத்துகளையும் நம்ம படித்தாலும், சர்வ வேதங்களையும் நம்ம படித்தாலும், சர்வ ஆரண்யத்தை படித்தாலும் நம்மளோட உள்ளில் ஒரு கேள்வி இருக்குது. ஆடம் நான் யார், ஹவ்வை நான் யார், நான் யார், நான் எப்படி, இந்த ரெண்டு கேள்வி எப்போவுமே இருக்கும். எல்லா மனுஷனுக்கும், எந்த மதக்காரனுக்கும் இருக்கும். அதை வந்து தேடி கண்டுபிடிக்கிறதா ஒரு மனுஷனோட பிறவி ரகசியம். அதில் சக்ஸஸ் ஆனவங்க கண்டவதாரும் மிண்டவதில்லை, மிண்டவதாரும் கண்டதும் இல்லை. அப்போது அது தேடி பிடிச்சவங்க யாரும் பின்ன பேச முடியாது. ஏன்னா பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுதான் உண்மை. உண்மைக்கு மேலே என்ன பேசுகிறது? அப்போ அவங்க அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். பைத்தியக்காரன் மாதிரி ரோட்டில் போயிட்டுருங்க. அப்போ அவதூதன், பைத்தியக்காரன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லணும். கண்டவதாரும் மிண்டவதில்லை, மிண்டவதாரும் கண்டவதும் இல்லை. அப்போது கண்டவங்க மின்றதில்லை, மின்றவங்க கண்டதும் இல்லை. ஏன்னா இப்போ நாய் மாதிரி நான் இங்கேருந்து கத்திட்டு இருந்தேன்னா அதோட அர்த்தம் வந்து நான் என்னோடய ஃபைனல் ஸ்டேஜை காணலை, நானும் இல்லை, சங்கராச்சாரியர் கூட பார்க்கல. அதனால தான் எப்போ அவங்க பார்த்ததோ அன்னைக்கு இருந்து அவங்க இந்த பூமியிலே இல்லை, அவங்களெல்லாம் சமாதின்னு சொல்லும். இதுதான் நடந்த உண்மை. ஆனால் நீங்கள் தேடுங்கோ, ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் கிடைக்கும். அந்த கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் மிண்ட போகிறதில்லை, நீங்களும் சைலண்ட் ஆகிடும். So do as possible as இந்த பிறவியில் இல்லாட்டி ஏதாவது ஒரு பிறவியில் உங்களுக்கு அது சாத்தியமாகும். நன்றி, வணக்கம்.